எப்போவும் நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்னாலே அது ஒரு ஸ்பெஷல் தான் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் தான் நம்ம வீட்டில் இப்போ நடக்க போகுது. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நான் இந்த சூப்பரான ஒரு கலரில் ஸோ இந்த அபயா வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து Hirah Boutique அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலிருந்து தான் நான் இந்த அபயா வந்து வாங்கியிருந்தேன். எப்படா நம்ம வீட்டு விசேஷம் வரும்னு காத்துக்கிட்டு இருந்தேன் எங்களுக்கு. ஸோ கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையாங்கிற மாதிரி ஹஜ்ஜி பெருநாளும் ஃபங்க்ஷனும் சேர்ந்தே வந்துருச்சு. அதனால தான் இந்த சூப்பரான புர்காவை நான் Hirah Boutique order பண்ணியிருந்தேன். ஹஜ்ஜு பெருநாளுக்காக நான் புர்கா தேடிட்டு இருக்கும் போது தான் Hirah Boutique வந்து என் கண்ணில் பட்டுச்சு. அவங்க கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு வந்து எதை சூஸ் பண்ணுறது அப்படின்றே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. எப்போவுமே நம்ம வேர் பண்ணுற புர்கா கொஞ்சம் யூனிக்காக இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் நான் சூஸ் பண்ணியிருந்தேன் இந்த புர்காவை. இதோட டிசைன், இதோட கலர் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கலர் ஆப்ஷன் அப்படின்னாக்கா அடிச்சிக்கவே வேணாம், அவ்வளோ கலர் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். எங்ககிட்ட வந்துட்டு புர்கா மட்டும் இல்லை, நிறைய dress collection and saree collection அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அண்ட் ஹிஜாப்ஸ் வந்துட்டு எல்லாமே வந்து இம்போர்ட்டட் ஹிஜாப்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனில் அவங்கக்கிட்ட இருக்குது. ஒரு புர்கா வேர் பண்ணும்போது அவுட்லுக் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி குவாலிட்டியும் முக்கியம் இல்லையா? இந்த புர்காவை நான் வேர் பண்ணும்போது ப்ரீமியமான குவாலிட்டி என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இவங்களோட குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிட்டீங்க அப்படின்னாக்கா இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவங்களே சென்ட் பண்ணி வச்சுருவாங்க. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பை பண்ணுங்கள். இந்த புர்கா எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.